கோவை குனியமுத்தூர் பேருந்து நிறுத்தம் அருகில் அமைந்துள்ள மதுபான கூடத்திலும் இடையர்பாளையம் டாஸ்மாக் கடையின் 1751 உள்ள மதுபான கூடத்திலும் மது வழங்கப்பட்டு சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த மதுபான கடைகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடந்த 5/5/2020 அன்று தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் 7/5/2020 முதல் மதுபான கடைகள் திறக்கப்படும் என்றும், மதுபான கடைகளில் கூட்டம் கூடுவது தவிர்க்கப்பட வேண்டும், ஒரு நபருக்கும் இன்னொரு நபருக்கும் உள்ள இடைவெளி 6 அடி தூரமாக பராமரிக்கப்பட வேண்டும், மதுபான கடைகளில் ஒரே நேரத்தில் 5 நபர்களுக்கு மேல் கூடுவதற்கு அனுமதிக்கக்கூடாது, மதுபான கூடங்கள் திறப்பதற்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழக அரசின் விதிமுறைகளுக்கு மாறாக கோவை குனியமுத்தூர் பேருந்து நிறுத்தம் காமராஜர் மன்றம் அருகில் அமைந்துள்ள மதுபான கூடத்திலும், இடையர்பாளையம் மணல் மார்க்கெட் அருகில் அமைந்துள்ள டாஸ்மாக் கடையின் 1751 உள்ள மதுபான கூடத்திலும் மது வழங்கப்பட்டு சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வருகிறது. கொரோனா வைரஸ் நோய் தொற்று ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு எளிதாகவும் தீவிரமாகவும் பரவும் தன்மையுள்ள கடும் நோய் தொற்று என்பதால் இதை கட்டுப்படுத்த பொதுமக்கள் முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் தந்து வருகின்றனர். ஆனால் இது எல்லாவற்றையும் மீறி தமிழக அரசு சார்பில் மதுபான கூடங்கள் திறக்கப்படக்கூடாது என்று கூறியும் சட்டத்திற்கு புறம்பாக சிறிதும் சமூக இடைவெளியின்றி ஒரே நேரத்தில் 5 நபர்களுக்கு மேல் கூடியும் மேற்கண்ட மதுபான கூடங்கள் செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே கோவையில் கொரோனா நோய் தொற்று நாளுக்கு நாள் அதிகமாகி மக்களிடையே ஏற்படுத்தி வரும் பாதிப்பும் இழப்பும் அச்சம் தருவதாக உள்ளது. இந்த நிலையில் இதுபோன்ற சட்டத்திற்கு புறம்பான செயல்களால் நோய் தொற்று கடுமையாக பரவும் அபாயம் உள்ளது. ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மேற்கண்ட மதுபான கூடங்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொதுமக்களை நோய் தொற்று பரவலிலிருந்து காப்பாற்றும்படி கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார்.
கொரோனா பேரிடர் காலத்தில் டாஸ்மாக் மதுபான கடைகளையே திறக்கக்கூடாது என்று சொல்லி தமிழகத்திலே அனைத்து தரப்பு மக்களும் பலத்த எதிர்ப்பினை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில பார்த்தீங்கன்னா கோவை தொண்டாமுத்தூர் தொகுதி உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவருடைய தொகுதியான குனியமுத்தூர் பகுதியில் இடையர்பாளையம் மணல் மார்க்கெட் பக்கத்தில் 1751 என்ற அந்த கடை எண் உள்ள அந்த டாஸ்மாக் கடை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பட்டப்பகல்லையே பார் வச்சு மதுபான பார் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு கடை குனியமுத்தூர் பேருந்து நிலையத்துக்கு அருகில் ஒரு கடையில் மதுபான பார் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கின்றோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக அந்த கடைகளை, மதுபான டாஸ்மாக் கடைகளுடைய பார்களை உடனடியாக அதை மூடுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.